ஹலோ கைஸ், இன்றைக்கி ஒரு 3 days vlog தான் பார்க்க போகிறோம். நிறைய குக்கிங் ஸ்டைல், அதுக்கப்புறம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஃப்ரீ டைமில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, புதன்கிழமையிலேருந்து நான் வீடியோ கிளிக் எடுத்திருப்பேன் இல்லையா, அதை வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். புதன்கிழமை காலையில் வந்து மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் தான் பண்ணினேன். மீன் குழம்பு வந்து நாகர்கோவில் ஸ்டைலில் வந்து பண்ணேன். எப்படின்னா, நம்ம மசாலாலாம் நார்மலாக அரைப்போம்ல, சோம்பு, தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, அப்புறம் ஜீரகம் எல்லாம் வறுத்து, தேங்காய்லாம் போட்டு வறுத்து, அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு, அதுக்கப்புறம் அந்த மசாலா தண்ணியை நம்ம எந்த குழம்புல வைக்கிறோமோ அதில் போட்டு, அதுக்கப்புறம் வந்து எல்லா ஃபிஷ்ஷெல்லாம் போட்டு வச்சுட்டு அது அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். அப்புறம் ஃபிஷ் ஃப்ரையுமே பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஹெர்பல்லாம் நிறைய நிற்கிது. ஸோ அதை எல்லாமே என்ன பண்ணேன் அப்படின்னா, குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா நிழல்லையே காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வெயில் சீசன் வந்துட்டு இல்லையா, நிறைய ஹேர்ப்ஸ்லாம் வந்து வெயில் சீசனில் இருக்காது. லைக் இப்போ குப்பைமேனி எல்லா சீசன்லேயுமே இருக்கும்னா, இந்த அளவுக்கு, அதாவது இந்த சீசனில் இருக்கிற அளவுக்கு க்ரோ வந்து நம்ம இந்த சம்மர் சீசன்லலாம் இருக்காது. அதனால் இருக்கக்கூடிய ஹேர்ப்ஸ் எல்லாமே நல்லா கலெக்ட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ட்ரை பண்ணி பவுடர் பண்ணலான்ட்டு. ஸோ நான் இன்றைக்கி வந்து பூவாங்குறிஞ்சிடலான்னு சொல்லுவாங்க, ஹேர் ஆயில், நம்மளோட ஹேர் ஆயிலுக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஹேர்ப் அதுதான். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி. ஸோ இதை எல்லாமே வந்து நிறைய கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே போட்டு அதில் இருக்கக்கூடிய இன்செக்ட் இருந்துச்சுன்னா அது போயிடும். அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுக்கப்புறம் வெயிலில் நல்லா காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் மருதாணி, இதுவுமே மஸ்ட் இம்பார்ட்டன்ட் நம்மளோட ஹேர் ஆயிலுக்கு. ஸோ அதையுமே எடுத்து நல்லா பொரிச்சிட்டு அதை இது பண்ணிட்டேன். ஆல்ரெடி வந்து ஆரஞ்சு பீல் வந்து காஞ்சிட்ருக்கு. அப்புறம் முதுக்கம்பழம்னு சொல்லுவாங்க, அது நம்ம 2 நாளைக்கு முன்னாடியே காய வச்சோம் இல்லையா, இது எல்லாமே வந்து நிழல்ல கொஞ்சம் காய வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் குக்கிங் முடிச்ச அந்த வெங்காயம், அதுக்கப்புறம் பொங்கலுக்கு இருக்குல்ல அந்த மஞ்சள், அதை வந்து முளைக்க வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தொலி வந்து கார்டனில் போட்டுட்டு முளைக்க வைக்கணும். இது வந்து வியாழக்கிழமை எடுத்த வீடியோ தான் இது எல்லாமே. வியாழக்கிழமை வச்சு கோலமெல்லாம் போட்டாச்சு. ஸோ அந்த கிளிக் தான் எடுத்திருக்கேன். அன்னைக்கு வந்து சிம்பிளாக ஏதாவது குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு வந்து கருவேப்பிலை குழம்பு வந்து ட்ரை பண்ணேன். இது வந்து கொத்தமல்லி, ஜீரகம், வத்தல், தேங்காய், சின்ன வெங்காயம் இது எல்லாமே வந்து நல்லா வதக்கி வச்சுக்கணும், அதாவது மசாலாவுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாமே தாளித்து அதில் வதக்கி விட்டுக்கணும். ஸோ இது எல்லாமே நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இதில் வந்து நம்ம தேங்காய் போட வேணாம், ஆப்ஷனல் தான், போடணுன்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் இது நல்லாவே ஒரு திக்காகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதையுமே வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையானனால ஜாஸ்தியாகவே எடுத்தேன். கருவேப்பிலை வாசம் அந்த ஒரு மாதிரி பச்சை வாடை அந்த வாடைலாம் வராது. கருவேப்பிலையை வந்து நீங்கள் எந்த எண்ணெயில் தாளிக்கிறீங்களோ அந்த எண்ணெயில் வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அதாவது இது ரெண்டாக உடையும்ல, அந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. லைக் நீங்கள் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள் அதை பொரிக்கிறதுக்குமே, அதாவது கருவேப்பிலையை பொரிக்கிறதுக்குமே. இதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப கறியை வறுத்துற வேணாம். அதாவது அது பச்சை வாசனை மட்டும் போனால் போதும். சில குழம்புக்கெலாம் வந்து நல்லா வறுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லாலாம் வறுக்க வேணாம். ஏன்னா நம்ம கருவேப்பிலையை மட்டும் நல்லா பொரித்து எடுத்தால் போதும். லைட்டாக ஒரு ப்ரௌனிஷ் அந்த மாதிரி வந்தால் போதும். வறுத்து எடுத்துட்டு கருவேப்பிலையும் இருக்கும் இல்லையா, அதை எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சிருங்க. பொடிச்சதுக்கப்புறம் திரும்ப தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நல்லா அரைச்சிருங்க, சரிங்களா? ஸோ வந்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இன்றைக்கி மார்னிங் வந்து புட்டு செய்யலாம் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், எனக்கு அரிசி மாவு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் ஏதாவது ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அரிசி நார்மலாக நீங்கள் எந்த சாப்பாட்டுக்கு அரிசி யூஸ், சாப்பாட்டுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அரிசியை எடுத்துகிட்டு உங்களுக்கு எவ்வளோ புட்டு நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த அரிசியை நல்லா வறுத்து, வறுக்கும்போது கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கோங்க. இது விலாக்னால வீடியோ வந்து அப்படியுமா இப்படியுமா இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த மசாலா வந்து நம்ம கருவேப்பிலை கறிக்கு ரெடி பண்ணோம்ல, அது வந்து இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நான் சொன்ன மாதிரி பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தாளித்து அதில் வதக்கணும்ல, அதில் வந்து இந்த மசாலாவை போட்டுட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரே பதமாக உருண்டு வரும்ல, அதாவது கெட்டியாக ஒன்று கூடி வரும், இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலா கழுவுன தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் புளி இருக்குது பாருங்கள், புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. உப்பு வந்து பார்த்தே போடுங்க. ஸோ வந்து அந்த புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பும் போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ அப்படி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இறக்கிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வந்து இன்னும் எக்ஸஸாக ஆயில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு கண்ணாடி பாட்டில் இல்லை எதுலையாவது வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். நான் வந்து வியாழக்கிழமை இது வச்சேன், இன்னும் இன்றைக்கி வரைக்குமே இருக்குது. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வரைக்குமே இருக்குது, கெட்டே போகலை. நான் சூடு கூட அதை பண்ணலை, நல்லா ஒரு சின்ன பவுலில் மாற்றி மட்டும் வச்சேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக வந்து ஹேர் ஃபால் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை குழம்பு வந்து வாரத்தில் ஒரு வாட்டியோ இல்லை இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அரிசி புட்டுக்கு வந்து அரிசியை நல்லா வறுத்து வச்சாச்சு. நல்லா பொரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்காது, அரையவும் செய்யாது, ஒன்றுக்கு ரெண்டாக போயிடும்.
ஸோ இந்த மாதிரி நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்புனா நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த அரிசி பொடி இருக்குல்ல, அதை போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் நெய்யெல்லாம் நான் ஆட் பண்ணுவேன். நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் நெய் ஏன் ஆட் பண்ணுறேன்னா அந்த அரிசி வறுத்த அந்த ஃப்ளேவருக்கும் நெய்யுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் அதை ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. 1க்கு 2 அந்த மாதிரி அரிசியே தெரியாத மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் அதில் நெய் போட்டுட்டு அதையுமே நல்லா ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். அந்த எல்லா மாவோடு சேரணும். ஒரு கொஞ்சம் மாவு அந்த மாதிரி இல்லாமல் கட்டி கட்டியாகவும் இல்லாமல் நல்லா எல்லா மாவோடு சேர்ந்ததுக்கப்புறமும் வெந்நீர் ஊற்றி புட்டுக்காக இருக்கட்டும் இடியாப்பத்துக்காக இருக்கட்டும் அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் லைக் வெறும் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா வந்து மாவாகவே வந்து பெசரி விட்டுக்கோங்க. நல்லா அதை வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பெசரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புட்டு பாத்திரத்தில் வந்து ஒரு கொஞ்சம் வந்து மாவும் அதுக்கப்புறம் தேங்காவும் அதுக்கப்புறம் மாவு தேங்காய் அப்படி வச்சு புட்டு செய்வோம்ல, அதில் நீங்கள் புட்டு மேக்கரில் வச்சு செய்யலாம். என்னை வந்து புட்டு மேக்கர் இல்லாததுனால நான் வந்து சும்மா ஒரு வடை சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சாரி தண்ணி ஊற்றி அதில் இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அதை வந்து ஒரே ஒரு ரேக்கை வச்சுட்டு அதில் வந்து இந்த மாவு வந்து அப்படியே செட்டாக வச்சு நம்ம எப்படியும் சாப்பிடும்போது மாவாக தானே சாப்பிடுவோம் அப்படின்றதுனால அப்படி பண்ணிட்டேன். தேங்காவும் துருவி வச்சுட்டு அன்றைக்கி வாழைப்பழம் இருந்தது, அதையுமே வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் புட்டு செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அரிசியவே நல்லா வறுத்து ஃபைனாக இன்ஸ்டண்ட்டாகவே செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக நீங்கள் எடுத்து சாப்பிட்றலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்ன இதை நீங்கள் எப்படி வறுக்கிறீங்க அதில் தான் இருக்குது. ரொம்ப கரிஞ்சிருச்சுனாலும் நல்லாவே இருக்காது டேஸ்ட்டு. அதே மாதிரி ரொம்ப வறுக்காமல் ஒரு மாதிரி இருந்தாலுமே சும்மா ஏதோ ஒரு மாதிரி இருக்கும். அந்த வறுத்த ஒரு டேஸ்ட் இருக்குல்ல, அந்த டேஸ்ட் வந்து இந்த புட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மார்னிங் வந்து இந்த புட்டு இடியாப்பம் அந்த மாதிரி சாப்பிட்றவங்க அப்படின்னா இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ இந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இட்லி குண்டா மூடியை வச்சு மூடிட்டேன். மூடிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கூட வேணாம், 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போது வந்து இந்த கருவேப்பிலை குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா கெட்டியாக பார்க்குறக்கு ஊறுகாய் மாதிரியே தான் இருக்குது. கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலே போதும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே வேணாம், அப்பளமோ கூட்டோ எதுவுமே வேணாம், இது ஒன்றே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து புதன்கிழமை நைட்டே வந்து வெந்தய கூழ் கிண்டலாம், லைக் உளுந்து கூழ் கிண்டலாம் அப்படின்ட்டு ஊற போட்டிருந்தேன். சரின்ட்டு அது நல்லா ஊறிடுச்சு. நம்ம புட்டுக்கு மாவு அரைச்சோம்ல, அதுலேயே வந்து ஃபஸ்ட்டு வந்து உளுந்தையும் வெந்தயத்தையும் நல்லா 1க்கு 2 கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற போட்டிருப்போம்ல அந்த தண்ணி கழுவி தான் ஒரு கழுவோ 2 கழுவோ கழுவி ஊற போட்டுக்கோங்க. அதே தண்ணியே நான் அப்படியே போட்டுக்கிறேன். ஏன்னா இதை மாவை அரைச்சி கொஞ்சம் புளிக்க வச்சு தான் செய்வாங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த தண்ணியிலேயே கொஞ்சம் புளிப்பு இருக்கும், நல்லா கொஞ்சம் நுர பொங்கி இருக்கும்ல, ஸோ அதை வச்சே அரைச்சிட்றேன்.
எந்த மாதிரி பதம்னா நல்ல லிக்விட் மாதிரி, அதாவது அந்த மாவை கோரி ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா வழியணும். அந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு நான் இந்த அரிசி வந்து வெறும் ஒரு டம்ளர், சாரி ஒரு டம்ளர் உளுந்து தான் எடுத்தேன். அதுவே உங்களுக்கு நிறைய வரும். ஒரு 6-7 பேர் குடிக்கலாம் அந்த மாதிரி இருக்கும். அதாவது வியாழக்கிழம ஃபுல்லாக நான் மார்னிங் வந்து புட்டு சாப்பிட்டேன். மதியம் ஈவினிங் வரைக்குமே வந்து நான் இந்த கூழ் தான், உளுந்து கூழ் தான் குடித்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி நல்ல லிக்விட் கையில் அந்த திப்பி திப்பியாக இல்லாமல் எல்லாமே வாட்டராக நல்லா பால் மாதிரி இருக்கணும். அந்த இது பெரிய மிக்ஸி ஜாரில் முக்கால் மிக்ஸி ஜாருக்கு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்க அப்படி நம்ம புட்டுக்கு வந்து தேங்காய் துருவணும்ல, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கூழ் கிண்டுறோம்ல, அதுக்கு வந்து நல்லா தேங்காவும் கொஞ்சம் துருவி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு என்கிட்ட சுக்கும் ஏலக்காவும் இல்லை. நான் அதுக்கு பதிலாக என்ன பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே போட்டேன். சரி தேங்காவும் துருவி போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சரின்ட்டு ஒரு புது தேங்காவை நல்லா உடச்சி அந்த தண்ணியை எடுத்து காலையிலே ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்டு குடிச்சிட்டேன். எனக்கு அந்த தேங்காய் தண்ணி குடிக்கும்போது வருமே ஒரு ஹாப்பி, அவ்வளோ ஒரு டேஸ்ட், அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும், ப்யூராக இருக்கும், நேச்சுரல் அந்த ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் நல்ல ப்யூரான வாட்டரு, அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் தேங்காய் தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலி வந்து ரெண்டாக உடச்சி அந்த தேங்காய் தண்ணி நல்லா ஒரு டம்ளர் கிடச்சிது. நல்லா ஒத்தையில் யாருக்கும் கொடுக்காம குடிச்சாச்சு.
கைஸ், இங்கே வந்து மழை.
ஸோ அதை துருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கிளைமேட் வந்து இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. ஏன் அப்படி காமிக்கேன்னா மழை பெஞ்சது, லைட்டாக தூறுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக தூறுச்சு. நல்ல மழை வரும்னு சொன்னாங்க, பட் வந்து லைட்டாக தான் தூறுச்சு. இப்போ பப்பிலாம் எங்கேயோ இருந்து ஓடி வரான் பாருங்கள்,
ஜோ ஜோ.
அப்படி தூறிக்கிட்டே இருக்குது. அதனால் இடையில வந்து கொஞ்சம் கிளிக் எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கும்போது தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ துணி இருக்குன்னு. திரும்ப வீடியோ அப்படியே வச்சுட்டு துணியை எடுத்து உள்ளே போட்டேன். தேங்காய் வந்து இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்ன பிள்ளையெல்லாம் தேங்காய் ஓடி ஓடி சாப்பிடுவோம். பட் இது இப்போ வந்து கண்ணுக்கு முன்னாடி இருந்தாலுமே சாப்பிட தோணலை. கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுப்போம், அவ்வளோதான். முன்னாடி தான் ரொம்ப அப்படியே தோணும். இப்போ வந்து அந்த கூழில் பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்துக்கு முக்கால் பாத்திரத்துக்கிட்ட தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கெட்டியாக வரும். இதில் தான் வந்து தேங்காய் ப்ளஸ் வந்து அந்த இஞ்சுமே போட்டிருக்கேன். இப்போ நல்லா ஒரு மாதிரி கலர் கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த பருத்தி பால் மாதிரி தேங்காய் துருவுனது எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல கெட்டி கலருக்கு வரும். கெட்டியாகவும் ஆயிரும். நல்லா நம்ம குடிக்கிறதுக்கா இருக்கட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இன்னும் வந்து நீங்கள் சுக்கு ஏலக்காய்லாம் போட்டிங்க அப்படின்னா அல்டிமேட், அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்காது. நேச்சுரல் கூட அதே மாதிரி ஜாயிண்ட் பெயின் அப்புறம் பேக் பெயின் இருக்கிறவங்களாம் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரெண்டே நாளில் சரியாக போயிடும். இதை அடிக்கடி இனி சாப்பிட்லான்ட்டு மைண்டில் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துடும். ரொம்ப சிம்பிளானது. இதை பதப்படுத்தணும் குணப்படுத்தணும் அப்படின்ட்டு எந்த கட்டாயமும் இல்லை. அரைக்கணும், இதுவுமே 1க்கு 2ஆக அரைச்சா கூட பிரச்சனை இல்லை. நான் நல்லா குடிக்கிறதுக்கு எதமாக இருக்கணுன்ட்டு நல்லா மையாக அரைச்சேன். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் எப்படினாலும் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், புட்டு காலையிலே சாப்பிட்றேன். வீடியோவில் எடுக்கணும் அப்படின்ட்டு எடுத்தேன். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கார்டனுக்கு வந்துட்டேன். வெங்காயத்தோல் இருந்ததுன்னு சொன்னேன்ல, அதையெல்லாம் போட்டுட்டு கொத்தமல்லி எப்படி தழுத்துருக்கான் பாருங்கள். புதினாவுமே நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி, சந்தோஷ், அவந்திகா நாங்கள் எல்லோரும் புளி பறித்து சாப்பிட்டோம். அதை எடுக்கலான்ட்டு தான் பார்த்தேன், பட் எடுக்க முடியல. இப்போ வந்து ஹேர் ஃபாலுக்கு ஒரு சூப்பரான ஹேர் பேக் அப்ளை பண்ணலான்ட்டு. இதை நீங்கள் எப்போ வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து கஞ்சி தண்ணி இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்ல சோறு வந்து நல்லா குழைய வேக வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி வடித்தோம் அப்படின்னா கெட்டியாக இருக்கும்ல. இல்லைன்னா நீங்கள் தயிர் கூட எடுத்துக்கலாம். முட்டை இருக்குல்ல, முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கலாம். ஆப்ஷனல் தான். நான் சொல்கிற இன்க்ரீடியன்ட் கூட மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கலாம், தயிர் எடுத்துக்கலாம், முட்டை எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கஞ்சி தண்ணி எடுத்துக்கலாம். மோஸ்ட் நீங்கள் வந்து இந்த மாதிரி கஞ்சி தண்ணியில் எடுத்தாலே போதுமானது. உங்களுக்கு இந்த மாதிரி கெட்டியாக இல்லை, வாட்டர் லிக்யூட் ஃபார்மில் தான் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து டோனர் மாதிரி இல்லை ஸ்ப்ரே மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இல்லை அந்த தண்ணியவே ஒரு பஞ்சில் நல்லா முக்கி தொட்டு தொட்டு வச்சுக்கலாம். இந்த ஹேர் பேக் வந்து நீங்கள் மாதத்துல ஒரு வாட்டி அப்ளை பண்ணாலே போதும், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஆக்சுவலாக வந்து இதில் அந்த ஃபஸ்ட்டு ஆயில் இருக்குது இல்லையா, அந்த ஆயில் வந்து நம்மளோட 60+ herbs all in one hair oil.
கசக்கலையா உங்களுக்கு? கசக்கல. புளிய ரொம்ப திங்காத காய்ச்சல்.
அது கூட இந்த கஞ்சி தண்ணியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம இது கூட வந்து எதுவுமே ஆட் பண்ண வேணாம். லைக் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வேப்பிலை, மருதாணி எல்லாம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம தலையில் தேய்ப்போம். ஸோ ஆனால் நம்மளோட ஹேர் ஆயிலில் எல்லா இன்க்ரீடியனும் ஆட் பண்ணியிருக்கனால சிம்பிளாக போச்சு பாருங்களேன். அந்த ஆயில் கூட இந்த கஞ்சி தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்லா ஹேரை வந்து பார்ட்டிஷனாக எடுத்து அப்ளை பண்ணி இதை ஊற வைக்கணும்னு கூட கட்டாயம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா பார்ட்டிஷன் எடுத்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கொண்டை மாதிரி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சாலே போதும், செம்ம எஃபெக்டிவ். ஹேர் பேக் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. பட் வந்து இப்போ வந்து கொஞ்சம் அந்த வின்டரு பனி அது இதுன்ட்டு இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஹேர் ஃபால் ஆகும். ஸோ சேம் அதனால அதுலேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மந்த்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணாலே போதும், நல்லா டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸ்ப்ளிட் எண்ட்லேருந்துமே நல்லா ப்ரிவென்ட் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஹேர் ஃபாலுமே நல்லா ஸ்டாப் ஆகும். வியாழக்கிழமை நைட்டு முட்டை குழம்பு வைக்கலான்ட்டு மசாலா வதக்கி அரைக்க வெங்காயம், ஒரு தக்காளி, தேங்காய் இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அதில் வந்து கொத்தமல்லி பவுடர், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வத்தல் பொடி, அதுக்கப்புறம் கரம் மசாலா இதெல்லாம் போட்டு அது கூடயே நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒழுங்காக வதங்கலைனாலும் அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது, அப்படியே இருக்கும். இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஆயில் போடாமல் வதக்க வேணாம், கொஞ்சம் ஆயில் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் அது நல்லா மணமாக வதங்கி வரும். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இனி வந்து நார்மலாக எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு கருவேப்பிலை எல்லாம் நார்மலாக கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அரைச்சி வச்ச அந்த இது விழுது அதில் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. புளி ஊற்ற வேணாம். போட்டு முட்டையை உடச்சி ஊற்றி லைட்டாக கொத்தமல்லியோ புதினா தழையோ போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராயிரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னையோட, அதாவது வெள்ளிக்கிழமை மார்னிங் கோலம் போடுறதுக்கு முன்னாடி எந்திரிச்ச உடனே இதை வேக போட்டு கோலம் போடலான்ட்டு, அதாவது பச்சை பயிறு குழம்பு வைக்கலான்ட்டு பச்சை பயிறு, 2 தக்காளி, வெள்ளைப்பூண்டு, அப்புறம் வெங்காயம், கொஞ்சம் கடலெண்ணெய், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீரை வந்து கூட்டு என்ன வைக்கலான்ட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே வந்தேன். சரி கீரை இருக்குன்ட்டு கொஞ்சம் மணத்தக்காளியும் முருங்கைக்கீரையும் சேர்த்து வச்சிடலான்ட்டு, கொஞ்சம் தான் முருங்கைக்கீரை கிடச்சிது, கொஞ்சம் தான் மணத்தக்காளி கிடச்சிது. சரின்ட்டு சேர்த்து வச்சிடலான்ட்டு. இதில் ஒரு டிப்பு உங்களுக்கு சொல்லித்தரேன். மணத்தக்காளி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கைட்டு பிப்பாங்க, இல்லை ஒரு ஒரு இலையாக சில பேர் கட் பண்ணுவாங்க. நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு இருந்தாலும், இது கம்மியாக இருக்குது என்கிட்ட, உங்கள்கிட்ட எவ்வளோ இருந்தாலுமே அதை ஃபஸ்ட்டு இலையை மட்டும் நல்லா இந்த மாதிரி பொறிச்சு வச்சுட்டு அதை வந்து ரொட்டேட் பண்ணிக்கோங்க. நல்லா பறித்து அதை ரொட்டேட் பண்ணி நுனியில் வந்து அந்த இலை வந்து நீட்டிகிட்ருக்கும்ல, அதையுமே வந்து சுருட்டி உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ தூரம் குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வேகிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நல்லா கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் முருங்கைக்கீரையும். முருங்கைக்கீரை ஃபஸ்ட்டு வந்து அந்த பெரிய கொப்புலேருந்து, அதாவது பெருசாக இருக்கும்ல, அதுலேருந்து குட்டி குட்டியாக எடுத்துகிட்டு திரும்ப கொஞ்சம் உருக முடிஞ்சதை உருகி எடுத்துருங்க. மற்றதை அப்படியே வச்சுக்கோங்க. அதையுமே சேம் மெத்தடில் உருட்டிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாம். டைம் வந்து நல்லா சேவ் ஆகும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக உருவி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த பெருசாக இருக்கிற மட்டும் அதுலேருந்து எடுத்துகிட்டு அந்த குச்சி குச்சாக இருக்கும்ல பெருசாக, அதை மட்டும் எடுத்துகிட்டு மற்றதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் அதை ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே ரொட்டேட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அதை தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. தண்ணிக்குள்ளே போட்டு கழுவி போடுவோம்ல, அந்த டைமில் எக்ஸஸாக அந்த குச்சி குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா அது கீழே இருந்துடும். இலை மட்டும் நல்லா மேலே மிதக்குமா, நல்லா அரிச்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து பொரியலோ கடையலோ பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். டைம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சிம்பிளாக கீரை அதை வந்து தனியாக எடுக்கணுமே உருவணுமே அப்படின்ட்டு நிறைய பேர் இது பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். டைமும் சேவ் ஆகும். கீரை வைக்கணுன்ற அந்த சோம்பேறித்தனம் இருந்தாலுமே போயிடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு இந்த டிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம பயிர் வந்து பச்சை பயிறு வேக வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு நல்லா ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. மத்து இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு மசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா கெட்டியாக நல்லாயிருக்கும். ஸோ இந்த அளவுக்கு ஓரளவு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இனி இதுக்கு வந்து தாளிச்சு ரெடி பண்ணணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வத்தல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், கடுகு. கடுகு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கோங்க.
வத்தலுமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. வத்தலோட காரம் தான் நம்ம இதுக்கு எடுத்துக்க போகிறோம். அண்ட் வந்து கருவேப்பிலையுமே கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கோங்க, நல்லா மணமாட்டும் இருக்கும். ஸோ இதை வந்து எந்த பாத்திரத்தில் நீங்கள் குழம்பு வைக்க போகிறீங்களோ அதில் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால கடலெண்ணெய், உங்கள் எண்ணெய் நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை போட்டுட்டு நம்மளுக்கு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம்ல, ஸோ அந்த அரைச்சி வச்சதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு புளி கரைச்சி ஊற்றணும். ஏன்னா நம்ம ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இனி தண்ணி தேவைப்படுது அப்படின்னா தண்ணியுமே சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கலாம். ஃபைனலாக வந்து கொஞ்சம் காயப்பொடி போட்டுட்டு பெருங்காயப்பொடி போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு நல்லா நுர வரும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வச்சுட்டு நல்லா இறக்கிடுங்க. சூப்பரான வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு. இனி வந்து கீரை கூட்டு வைக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஜீரகம் போட்டு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் வந்து வத்தல் போட்டுக்கோங்க. வத்தல் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரே ஒரு குட்டியான ஒரு தக்காளி, ஏன்னா கம்மியாக தான் வந்து கீரை எடுத்திருக்கேன், அதனால் ஒரு குட்டி தக்காளி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம கழுவி வச்சுருக்க கீரையை வந்து அதில் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பை வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போவே ஆட் பண்ணாதீங்க, கடுத்துரும், ஒரு மாதிரி கசந்துரும். ஸோ அதை வந்து போட்டுட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஃபைனலாக உப்பு போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கீரை ரெடி.
இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வடித்த சாதம்,
இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சோறு, அப்புறம் வந்து பச்சைப்பயிறு குழம்பு, அப்புறம் வந்து கீரை பொரியல், அப்புறம் அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன்.
பச்சைப்பயிறு குழம்பு, கீரை பொரியல், அப்பளம்.
ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா ஹெர்ப்ஸ் கலெக்ட் பண்ணோம்ல, அதை காய வச்சோம்ல, இன்னும் நல்லா காயணும். வெயில் அடிக்கலை, பட் பரவாயில்ல, நம்ம நிழல்ல தானே காய வைக்கணும். கொஞ்சம் காற்று அடிச்சது அதுலேயே நல்லா உணரலான்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நான் எப்போவுமே காய போடுறதுக்கு ஒரு சாக்கு விரிச்சுப்பேன். அதில் வந்து கரிசலாங்கண்ணியும் பூவாங்கண்ணியும் இந்த ரெண்டுமே வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து மருதாணி, அப்புறம் ஆரஞ்சு பீல், அதுக்கப்புறம் வந்து அந்த வத்தல். ஸோ இதெல்லாமே வந்து நல்லா போட்டுட்டு நல்லா காய வைக்கிறேன். அதுக்கப்புறம் பவுடர் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு ஹஸ்பண்டோட ட்ரெஸ் இருந்தது, அதையுமே துவைச்சி வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி காய போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டாச்சு, ஹஸ்பண்ட் கூடயே சாப்பிட்டாச்சு. வேறு எந்த ஒர்க்கும் இல்லை, பேக்கிங் ஆர்டர் எதுவுமே இல்லை, ப்ராசஸிங்கில் இருக்குது. ஆர்டர் போட்டிருக்கேன், அது எல்லாமே வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் வீடியோ வந்து ஒரு 30 நிமிஷத்துக்கு சேர்ந்தது. ஸோ அதுக்கப்புறம் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இப்போ உட்காந்து வாய்ஸ் நோட் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் வந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி, அதுக்கப்புறம் என்னோடய லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடாக வந்து வீடியோஸ் வரும். அது ரிலேட்டடாக நீங்கள் என்ன போட்டு சொன்னாலும் நான் வந்து அதை பிளான் பண்ணி உங்களுக்கு இது பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னோடய vlog video பிடிச்சிருந்தாலுமே லைக் பண்ணுங்கள். நிறைய ஹேர் கேர் டிப்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், வீடியோ வந்து செக் பண்ணுங்கள்.
ஸோ கொஞ்சம் நேரம் வந்து நம்ம தென்னை மரத்தை சுற்றி வந்து நிறைய செடியெல்லாம் போட்டிருந்தோம்ல, அந்த கரிசலாங்கண்ணியெல்லாம் நல்லா புதுசு புதுசு புதுசாக வந்து வெள்ளை கலரில் நல்லா பூ பூத்துருக்கு. அதுவாகவே வந்து அந்த சீடெல்லாம் வெடிச்சு விட்ருக்கு பாருங்கள். பார்க்குறக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தண்ணி அந்த இடத்துல நம்ம ஊற்றிட்டே இருந்தோம் அப்படின்னா நிறைய கரிசலாங்கண்ணிலாம் வந்துடும். நான் ஹேர் ஆயில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண புதுசில் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணிக்கு நிறைய படாத பாடு பட்டிருக்கேன். அப்புறம் இங்கே நிறைய செடி ஊனி இருக்கிறதுனால இந்த தென்னை மரத்தை சுற்றி தண்ணி பாய்ச்சிட்டே இருக்கிறதுனால நிறைய புதுசு புதுசாக வந்து செடி எல்லாமே க்ரோ ஆகிட்டே இருக்குது. ஏன்னா எதுனாலுமே சாப்பிட்டு சாப்பிட்டு அதோட சீடு எல்லாமே இங்கே தான் போடுவோம். இது வந்து இஞ்சி. நான் கிட்டத்தட்ட அது ஊனி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. பட்டுருச்சு, திரும்ப க்ரோ ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வெங்காயத்தழை வந்து நல்லாவே க்ரோ ஆகிருக்கு. நாளைக்கு சமைக்கிறதுக்கு அதை எடுத்துட வேண்டியதான். அதுதான் வந்து காமிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து எள் மிளகா அதுவுமே சூப்பராக க்ரோ ஆகிருக்கு. சோம்பு அதுவுமே 3 மாதுளை கன்று வந்து 3 எண்ணம் நிற்கி, 1 2. அப்புறம் அந்த தக்காளி வேர் பக்கத்தில் ஒன்று, மொத்தம் 3 நிற்கிது. சில மாதுளை செடி வந்து கொஞ்சம் க்ரோ ஆனதுக்கப்புறமே பட்டுரும். பட் வந்து இந்த 3மே வந்து நல்லாவே க்ரோ ஆகிருக்கு. அதை நல்லா கொஞ்சம் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த சைடு கார்டனில் நல்லா பெருசாக வச்சிடணும். இங்கே வந்து பாருங்கள், நல்லா ஒரு பூச்சி கிடக்கு பாருங்கள். ஆனால் அது செத்து தான் கிடக்கு. அதை அப்படியே எடுத்து அப்புறமா போட்டுக்கலாம். போட்டாச்சு. வெந்தயத்தழை இருக்குது பாருங்கள், நல்லாவே தலை தலை தலைன்னு முளைச்சி வந்திருக்கு. கொஞ்சம் பெருசாக வந்தோடனே இவனையுமே கட் பண்ணி நல்லா பொரியல் வச்சு சாப்பிட்ற வேண்டியதான். பக்கத்தில் வந்து கொத்தமல்லி இருக்குது பாருங்கள். இதில் ஒரு தப்பு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நீங்கள் கொத்தமல்லியை வந்து முளைக்க போடுறீங்க அப்படின்னா அதை 1க்கு 2ஆக ரெண்டாக வந்து நீங்கள் இது பண்ணால் மட்டும்தான் முளைக்கும். நான் அப்படி தான் போட்டேன். பட் அதுக்கு நீங்கள் அந்த சீடை வந்து மேலாக்கில் போட்டுக்கோங்க. இப்போ மண் இருக்குன்னா அது மேலாக்கில் போட்டு தண்ணி ஊற்றிட்டே இருங்க, முளைச்சிரும். அதாவது அது சூரிய ஒளி டைரெக்டாக பட்டால் மட்டும்தான் கொத்தமல்லி வந்து முளைச்சி வருது. அதாவது அதில் தண்ணி பாய்ச்சி பாய்ச்சி அந்த மண் எல்லாமே வந்து வெளியே போயிடுச்சு. அந்த கொத்தமல்லி சீட்ஸ் மட்டும் இருக்குது. ஸோ அந்த சீட்ஸ் வந்து இப்போ அதாவது அந்த வெயில் பட்டோடனே நல்லா முளைச்சி வருது. அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஏலக்காய் மிளகு போட்டது. அதில் அந்த ஒரு குட்டி புழு வந்து டிங் டிங்னு டான்ஸ் ஆடுது. ஸோ அதனால் அதை கிளிக் எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து அந்த மிளகா வந்து நிறைய இருக்குது. ஸோ அதுவுமே கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த சைடு கார்டனில் ஒரு பாத்தியை கட்டி நட்டு வச்சிட வேண்டியதான். இல்லைன்னா நம்மக்கிட்ட தான் தென்னை மரம் நிறைய இருக்கே, அதை சுற்றி சுற்றி நட்டு வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்து இந்த மணி பிளான்ட்டை பாருங்கள். ஒரு எங்களோட ரிலேஷன், அதாவது செல்வி சித்தி இருக்காங்கள்ல, ஸோ அவங்க தங்கச்சி வேலை பார்க்குற கடையிலேருந்து இது கொண்டு வந்தேன். வருமா வராதான்னு என் நம்பிக்கை அவ்வளோவா இல்லை, வருமா அப்படின்ட்டு ஒரு டவுட்டு தான். ஆனால் மணி பிளான்ட் வந்து பெருசாக எந்த கீப்பப் பண்ண வேண்டாம், நல்லா வரும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இதோட வேர் பாருங்கள், எந்த உயரத்தில் இருந்தாலும் கரெக்டாக அது வேர் வந்து மண்ணை நோக்கி தான் வருது. அதை தொட்டு பார்த்தோன்னா இந்த மாதிரி இந்த பட்டுப்பூச்சி எப்படி இருக்கும் அந்த மாதிரி சாஃப்டாக இருந்தோடனே பயந்துட்டேன் பூச்சி தான் இருக்குன்னு.
இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. மஸ்கிட்டோன்னு நினச்சிட்டேன்.
பட் பார்த்தா அதோட வேரே ஒரு பக்கம் நல்லா ப்ளைனாக இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து ஒரு மாதிரி அந்த பூச்சி இருக்க மாதிரி இருக்குது.
சாஃப்டாக இருக்கங்காட்டி.
ஸோ இதில் நிறைய வேர் இருக்குது. கட் பண்ணி கட் பண்ணி ஒரு ஒரு தென்னை மரத்தை சுற்றி வச்சோன்னா அழகாக நல்லா சுற்றி வந்துடும். அதுக்கப்புறம் இது பேர் வந்து எனக்கு இப்போ வீடியோவுக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்கும்போது சட்டுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆனால் இது வந்து கல்லடைப்புக்கு அந்த இலைய வந்து சாப்பிடுவாங்க. இலைய வச்சாலே போதும், இலையிலேருந்து க்ரோ ஆகும்ல. ஒரு ஒரு அந்த இலையோட கணு இருக்குது பாருங்கள், கணுலேருந்து க்ரோ ஆகும். ஒரு 2 இலை, இதுவுமே செல்வி சித்தியோட தங்கச்சி வீட்டிலேருந்து கொண்டு வந்தேன். ரெண்டுமே நல்லா தழுத்துருச்சு. அந்த வீடியோ முடிஞ்சிருச்சு, அதனால் திரும்ப அதே வீடியோ ப்ளே பண்ணி உங்களுக்கு இது பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து இன்னையோட நைட்டு குக்கிங்லேருந்து அப்படியே கொஞ்சம் விலாக் அப்படியே எடுக்கிறேன்.
இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ஒரு 2 நாள் 3 நாள் சேர்த்து சேர்த்து போட்டால் உங்களுக்கும் போர் அடிக்காது இல்லையா?
மஸ்கிட்டோ
ஸோ அதனால் என்னோடய வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய குக்கிங் எல்லாமே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க வச்சு நீங்கள் எப்படி ட்ரை பண்ணலாம், லைக் அந்த புட்டு அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
சாஃப்டாக இருக்குது கட்டி.
இந்த கல்லடைப்புக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னல, அந்த செடியோட பேர் என்னன்னு தெரிஞ்சாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மூணு இன்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு ஆல் அப்படின்ற பெல் வந்து டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே குயிக்காக வந்து உங்களுக்கு வந்து சேரும். Thank you so much.